நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வர் சொல்ல மறந்த முக்கியமான கதைகள் இந்த வீடியோவில் அடங்கியிருக்க போகுது. மோடியினுடைய தீவிரத்தை அதிகமாக பேசின முதல்வர் முக்கியமான பல சாதனைகளை சொல்ல மறந்துட்டாரு. அந்த சாதனைகளை நான் பட்டியலிட போறேன். திடீர்னு முதல்வர் பற்றியும் திமுக ஆட்சியை பற்றியும் எதற்காக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இன்னைக்கு திமுக பதவியேற்று மூன்றாண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. அது தொடர்பாக நம்ம முதல்வர் அவர்கள் முக்கியமான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பற்றி தான் நம்ம அலச போகிறோங்க. முக்கியமா முழுசா பார்த்தாதான் நாம எந்த மாதிரியான சொல்ல மறந்த கதையெல்லாம் சொல்ல போறோன்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். முதல்ல இப்போ தன்னுடைய ஆட்சியினுடைய சாதனையாக என்ன சொல்றாரு முதல்வர் அப்படின்றத கேட்கலாமா?
வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் உங்கள் நல்லாதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று மூணு ஆண்டு நிறைவு பெற்று நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாள் மே ஏழு. இந்த மூணாண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள், திட்டங்கள், நன்மைகள் என்னன்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி. திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்கிறத விட பயனடைஞ்ச மக்கள் சொல்கிறது தான் உண்மையான பாராட்டு.
அவர் வந்து சில சாதனைகள் என்ன என்பதை பற்றி மக்கள் சொல்வதை அப்படியே பதிவிட்டிருக்காரு அவருடைய வீடியோவில். அதை பற்றி பிறகு பார்க்கலாங்க. இப்போ முதல்வர் அவர்கள் சொல்ல மறந்த சாதனை என்ன தெரியுமா? ஏன்னா தமிழகத்தை எத்தனையோ பேர் ஆட்சி ஆண்டிருக்காங்க, யாரும் செய்யாத ஒரு சாதனையை செஞ்சிருக்காரு. அது என்ன சாதனைன்னு கேட்டீங்கன்னா, என் நிலத்தை எடுக்காத, எனக்கு வாழ்வாதாரமே அந்த நிலம்தான், அதை விட்டுட்டா நான் எப்படி பிழைக்க முடியும்? அதனால சிப்காட்டுக்காக என் நிலத்தை எடுக்காத, நீ கொடுக்கின்ற நிலமா இருந்தாலும் பணமா இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்வாதாரம் எங்கே இருக்குமோ, என் வீடு எங்கே இருக்குதோ அங்கே கிடைக்குமா? நான் இதெல்லாம் விட்டுட்டு எங்கே போகிறது? அதனால என் நிலத்தை எடுக்காத, ஏன்னா அது முப்போகம் விளைகின்ற விளைநிலம். நீ விளைநிலத்தை எடுத்து தொழிற்சாலைக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது அப்படின்னு போராடின அந்த மக்களுக்கு எதிராக முதல் முறையாக விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டார் பாருங்க. அதுதாங்க மிகப்பெரிய ஒரு சாதனை. ஏன்னா விவசாய சட்டங்களுக்கு எதிராக டெல்லியில கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் விவசாயிகள் போராடினாங்க. ஆனா எந்த விவசாயி மீதும் வந்து நம்ம மோடி அவர்கள் குண்டர் சட்டம் போட்டதே கிடையாது. கடைசி வரைக்கும் போராடுவதற்கான களத்தை கொடுத்தாரு, கருத்து சொல்வதற்காக ஊடக சுதந்திரத்தை கொடுத்தாரு. ஆனா இங்க எந்த கருத்தும் தெரிவிக்கவே முடியாது. இந்த மூன்றாண்டு கால ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆட்சியை விமர்சனம் பண்றதுக்கே நமக்கு பயமா இருக்குது. அதாங்க முதல்வருடைய மிகப்பெரிய சாதனை. இந்தியாவில் யாருமே விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடல, இவர் தான் முதல் முறையாக போட்டார். ரெண்டாவது, நான் தந்த திட்டங்களை பற்றி மக்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னார். ஆமா, இவர் ஆட்சிக்கு வந்த உடனே எட்டு மணி நேரம் வேலை தான், அதை போராடி பெற்றது எப்படி தெரியுமா? எவ்வளோ உயிர்கள் பறி போனது தெரியுமா?
ஏன்னா ஒரு தொழிற்சாலையில் போயிட்டு ஒரு மனிதன் பதினெட்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்கின்ற போது குடும்பத்தை பார்ப்பானா, இல்லை உழைச்சி கொண்டு வந்த காசை தன்னுடைய உயர்வுக்கு பயன்படுத்துவானா, பசங்க படிக்கிறாங்களா இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கெட்டு வாழ முடியாது. அதனால ஒரு மனிதன் ஒரு தொழிற்சாலையிலோ இல்லை அரசாங்க வேலையிலோ உழைக்க வேண்டும் என்றால் எட்டு மணி நேரம் போதுமானது. அவனுடைய உடல் உழைப்பும் சரி, அதோட அவனுடைய சிந்தனையும் சரி, அப்பதான் தெளிவாக இருக்கும். அந்த உழைப்பு தான் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதற்கு மேலே உழைச்சோன்னு வச்சுங்களேன், அது சரியாக இருக்காது. ஒருவேளை பன்னிரெண்டு மணி நேரம் யாராவது வேலை செய்ய ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க விருப்பம், அவங்க யார் வேணாலும் செஞ்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதான் சட்டங்கள் இயற்றப்பட்டது. ஆனால் இவர் ஐபோன் உற்பத்தி நிறுவனம் வருது, அவங்க பன்னிரெண்டு மணி நேரம் வேலை நேரம் கேட்குறாங்க. ஏன்னா உற்பத்தி தான் அவங்களுக்கு முக்கியம். இடையில ஷிஃப்ட் மாற்றிக்கிட்டு போய்கிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா பணி நேரம் குறைந்து போயிடுது. அதனால தமிழகத்தில் வந்து ஐபோன் உற்பத்தி செய்யணும்னா எனக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை நேரம் வேணும், அதுக்கு ஏற்ற மாதிரி திட்டங்களை போடுங்க, சட்டங்களை இயற்றுங்க அப்படின்னாங்க. உடனடியாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து தொழிலாளர்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய சட்டமான பன்னிரெண்டு மணி நேர சட்டத்தை கொண்டு வந்தார். இந்த மாதிரியான சட்ட திட்டங்களை எந்த ஆட்சியும் கொண்டு வரல. இது மக்கள் தான் பேசணும். அதற்கு பிறகு
இந்த ஆயிரம் ரூபா இருக்குதுங்க. வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியும் நம்ம பெத்த பயம் கொடுக்கலினாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனாட்டம் இருக்கிறார்.
அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்டு வந்தார். மாதம் மாதம் அந்த ஆயிரரூபான்றது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது எங்களுக்கு.
சொல்லப்போனால் போட்டுக்கிற துணி இந்த ஆயிரம் ரூபாயில தான் மேம் எடுக்கிறேன்.
ஆனால் இந்த அம்மா இந்த ஆட்சியில் நடந்த அவலங்களை எல்லாம் மறந்து போச்சு பத்தியா. இந்த ஆயிரம் ரூபாய் எதனால் கொடுக்குறாங்க? எடப்பாடியாருடைய ஆட்சியில் தோரம் பருப்பு அறுபது ரூபாய்க்கு வாங்க கஷ்டப்பட்ட நாம, ஆனால் இன்னைக்கு தோரம் பருப்பு நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிலோ லூஸில். நீங்கள் பேக்கெட்டில் வாங்க வேண்டும் என்றால் டாட்டா பருப்பு போன்றெல்லாம் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். அன்றாடம் குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தோரம் பருப்பு வந்து நூற்றி எழுபத்தஞ்சிலிருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விலை ஏறி இருக்குது. அந்த விலையை ஏற்றி தான் இங்கே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு தெரியல. கரண்ட் பில்லு ஒன்றுக்கு ரெண்டாக கட்டுறோம்னு தெரியல. பால் விலை, தயிர் விலை, அப்புறம் வீட்டு வரி, இப்படி எல்லா கட்டணத்தையும் உயர்த்தி தான் நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கி தான் நமக்கான ஆயிரம் ரூபாய் தராங்க. இந்த ஆயிரம் ரூபாய் இல்லாமல் விலைவாசி குறைந்திருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருந்திருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் என்பது கையில் கிடைத்தாலும் இந்த ஆயிரம் ரூபாயை கொண்டுட்டு போய் கடை தெருவில் ஒரு நாள் வாழ்வதற்கான வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பொருளை கூட வாங்க முடியல அப்படின்னு தெரியலைங்க. அதுவும் இல்லாமல் ஆயிரம் ரூபாய் என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு தொகையாம். இந்த திராவிட மாடல் ஆட்சியானது கிட்டத்தட்ட ஆறாவது முறையாக பதவியேற்றிருக்குதுங்க. அதனையும் தாண்டி கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகள் ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க. இப்படி இருபத்தோரு ஆண்டுகள் ஆட்சி கட்டில் இருந்த பிறகும் ஒரு குடும்பத்தினால ஆயிரம் ரூபாய் என்பது பார்க்க முடியாத ஒரு பெரிய தொகையா இருக்குது. இன்னைக்கு பணத்துடைய மதிப்பு குறைஞ்சி போயிடுச்சு.
அப்படின்னா இவங்க ஆட்சி ஆண்டு இவங்களுடைய வாழ்வாதாரத்தை என்ன உயர்த்திருக்காங்க, என்ன வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்க? நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி நிற்கிறோமே, அடுத்தவங்க கொடுக்க மாட்டானா என்று ஏங்கி நிற்கிறோமே, இந்த நிலைக்கு யார் காரணம்? எந்த ஆட்சியாளர்கள் காரணம்? இதை ஏதாவது இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் யோசிச்சிருக்காங்களா? எங்களுக்கு வேலை கொடுப்பா, மாசம் மாசம் நீ கொடுக்கின்ற ஆயிரம் ரூபாயை விட நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை கேட்டாங்களா? இல்லை விலைவாசியை குறைங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? யாருமே கேட்கல. கையில கிடைக்கின்ற ஆயிரம் ரூபாய் பெரும் தொகையாக பார்க்கின்றார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஜெயலலிதா காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியாக, கிரைண்டராக, கோழி குஞ்சாக, ஆடாக, மாடாக வாழ்வாதாரத்தையும் சரி, வேலைக்கு போற பெண்களுடைய வீட்டு வேலை சுமையும் சரி குறைக்கின்ற மாதிரி சமூக நல திட்டங்களா கொடுத்தாங்க. ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கின உடனே வந்து குடும்பத்துக்கு பயன்படுதா, இல்ல நேரா டாஸ்மாக்கு போகுதா? டாஸ்மாக்கு போனா கூட பரவாயில்லையே, அங்கேயும் விலையேற்றம் இருக்கிறது. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் என்பது கோபத்தில் இருக்கின்ற மக்களை சமாதானப்படுத்துவதற்காக இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே. ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு நம்மளால நிம்மதியா வாழ முடிஞ்சுதா? அதிமுக ஆட்சியில சென்னை பெருவெள்ளமானது வாட்டி விதைத்தது, இந்த அடிமை ஆட்சியானது எல்லாம் பண்ணாது அப்படின்னு குற்றச்சாட்டு வைத்த திமுக அரசாங்கம் எப்படி நம்மளை தண்ணியில மிதக்க விட்டாங்க? ஆக மொத்தத்துல இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து ஆசிரியர்கள் போராட்டம் கிடையாது, செவிலியர்கள் போராட்டம் கிடையாது, விவசாயிகள் போராட்டம் கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் கிடையாது, மாணவர்கள் போராட்டம் கிடையாது, எந்த போராட்டமும் கிடையாது. சிறப்பா இருக்கிறது. அந்த சிறப்பான ஆட்சியில தான் ஸ்டாலின் அவர்கள் பெத்த பையன் மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. நம்ம வேலைக்கு போனாலும் போகாவிட்டாலும் நமக்கு ஆயிரம் ரூபாய் வருது, பெருமையா சொல்லலாமே. ஏன் இத்தனை பேர் போராட்டத்தை பத்தி நீ சொல்ற, எடப்பாடியார் ஆட்சியில் இந்த போராட்டம்லாம் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எடப்பாடியார் ஆட்சியில் இந்த போராட்டங்கள் நடந்தது, கூடவே எதிர்கட்சிகளும் சேர்ந்தே போராட்டம் பண்ணாங்க, ஊடகங்களும் சேர்ந்து எடப்பாடிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாத செய்தியெல்லாம் சொன்னாங்க. எல்லாம் ஓகே தாங்க. ஆனால் எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் என்ன கோரிக்கை வச்சு மக்கள் எல்லாம் போராடினாங்களோ, ஆசிரியர்கள் எல்லாம் போராடினாங்களோ, அந்த கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்கல. ஆனால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இன்னைக்கு யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கின்ற போது நான் நிறைவேற்றி தருவேன் ஆட்சிக்கு வந்த உடனே என்று சொன்னாரு. ஆனால் நிறைவேற்றி தந்தாரா? எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு நினைக்கிற இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இதே அரசாங்கம் தேர்தலில் நிற்கும் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்களே, இன்னைக்கு என்னுடைய சகோதரி பக்கத்துல ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுட்டாங்களே, அந்த சகோதரியுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சக மனிதரை இந்த பெண்கள் எல்லாம் பார்க்கல பாருங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. அதை விட
கட்டணமில்லா பயணம். நான் சில நேரங்களில் அந்த ஜன்னலோரத்தில் உட்காந்து நான் மனசுலேருந்து அவருக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன். இவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிற ஒரு தாயை போல நம்மளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு மனசுலேருந்து நான் அன்றைக்கி நன்றி சொன்னேன்.
ஜன்னலோரம் உட்காந்துக்கிட்டு எப்படி சிந்திக்க முடியும் பாருங்க, எப்படி சிந்திச்சிருக்கார். நன்றி சொல்லவே ஆசைப்பட்டேன் அப்படின்னு பூரிப்புடன் இந்த பெண் சொல்லுது. ஆனா கொஞ்சம் யோசிக்கணும்.
சென்னையாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி இருக்கின்ற எல்லா கிராமப்புறங்களிலும் சரி, சில பஸ்ஸுகளை மட்டும்தான் பெண்கள் போக முடியும் அப்படின்றதும், இந்த பெண்கள் குறிப்பிட்ட நேரத்தில் போய் சேர முடியல என்பதை பற்றியும் மறந்துட்டாங்க. ஆக மொத்தத்தில் யாராவது ஒருத்தர் திமுக ஆட்சியை புகழ்ந்து தான் பேசுவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா குறைகளை சொல்வதற்கு எதிர்கட்சிகள் இருக்கும், நிறைகளை சொல்வதற்கு கட்சிக்காரங்களை இருப்பாங்க. கட்சிக்காரங்க அவங்க பேசலனா கூட ஆட்களை தயார் பண்ணி பேசுவாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டது. ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கண்டக்டர் தன்னுடைய இருக்கையில் உட்காந்துருக்காரு. அந்த இருக்கை அப்படியே காற்றில் பறந்துக்கிட்டு போகுது. அவரும் சேர்ந்தே போய் விழறாரு. படிக்கட்டு உடைந்து போய் விடுகிறது. கண்ணாடி இல்லாமல் பேருந்துகள் போகிறது. ஸோ இது வரைக்கும் சென்னையில் கூட மின்சார பேருந்து ஐநூறு வாங்க போகிறேன்னு சொன்னாங்க. எவ்வளோ வாங்கணும்னு தெரியல. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வாங்க போகிறேன்னு சொன்னாங்க. எப்போ வாங்க போகிறாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சியில் ஒரு பதிமூணாயிரம் பேருந்துகள் வாங்கினாங்க. அந்த பேருந்துகள் வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பேருந்துல இலவசமாக போகலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்த பேருந்துல போகலாம், அதே மாதிரி எப்போ பேருந்துல போகலாம், அதுவும் இல்லாமல் எல்லா பெண்களும் போகலாமா, இப்படி இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடையாதுங்க. ஒரு திட்டம் என்பது எல்லா மக்களும் பயனடையக்கூடிய, எல்லா தருணங்களிலும் பயனடையக்கூடிய ஒரு திட்டமாக இருந்தால் பரவாயில்லைங்களே. பல நேரங்களில் பஸ்ஸில் ஏறினா, ஏமா ஓசியில் தானே வர, எழுந்து நில்லேன் அப்படின்னு சொல்லாத நடத்துனரும் அல்ல, சொல்லாத ஓட்டுநரும் அல்ல. நம்ம கடந்த காலங்களில் காதில் கேள்விப்பட்டிருக்கோம். தன்மானத்தை விலை பேசக்கூடிய இலவசங்கள் வேண்டுமா என்பது யோசிக்கணும். நம்மளை பத்து ரூபாய் கொடுத்து பேருந்தில் போக முடியாத அளவுக்கு ஏழ்மையாக வைத்திருக்கின்ற ஆட்சியை பற்றி இவ்வளவு பேசணுமா அப்படின்னு சீமான் கேட்கிறாருங்களே. இதற்கெல்லாம் இந்த பெண்கள் இடத்துல பதில் இருக்குமா? என்ன பண்றதுங்க? அடுத்தது கேட்போமா?
காலையில் வந்து அடம்பிடிப்பா சாப்பிட்றக்கே. இங்கே வந்து நல்லா வந்து சாப்பிட்றா. அது சிறுதானியம் போகிறனால விரும்பியே சாப்பிட்றாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு ஊட்டச்சத்து நல்லா கிடைக்கும்.
இது காலை உணவு திட்டம். ஒரு குழந்தை பசியோடு வந்ததை கேள்விப்பட்டு நாம் ஏன் காலை உணவு போடக்கூடாது என்று முதல்வருக்கு வந்த யோசனையினால அரசாங்க அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாராம். ஆனால் இந்த காலை உணவு திட்டத்தை ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தினார், அட்சய பாத்திரம் என்று சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அதனால இது புதிய திட்டமும் அல்ல. இரண்டாவது, இந்த பெண்மணி சொல்றதை நம்ம எப்படி ஏத்துக்கிறதுன்னு பாருங்களேன். அவங்க வீட்டில் அந்த குழந்தை சாப்பிடலையா, ஆனா பள்ளிக்கூடத்துல போடுகின்ற காலை உணவுல அழகா சாப்பிடுதான் அந்த குழந்தை. ஏன்னா சிறுதானியங்களை போடுறாங்களா, அழகா சாப்பிடுதான். எப்படி இருக்கு பாருங்க. அப்படின்னா இந்த பெண்மணி எப்படி வீட்டுல சாப்பாடு செய்வாங்க? குழந்தை சாப்பிடாத அளவுக்கு செய்யறாங்களா? இல்ல வீட்டுல சமைக்கிற மாதிரி பள்ளியில சமைக்கின்ற உணவு சரியா இருக்குமா? பேசலாம், ஆனா இந்த அளவுக்கா?
எம்ஜிஆர் எப்படி சத்துணவை கொண்டு வந்து அந்த ஒன்றின் மூலமே அந்த கட்சி வந்து நிலைத்து ஊன்றுவதற்கு காரணமானாரோ, அதுபோல இவருடைய காலத்தில் இவர் ஒரு புதுமையாக செய்தது. ஸ்டாலின் செய்யவில்லை, மற்றவர்கள் யாரும் செய்யவில்லை. ஏழரை சதவீதம் அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் என்று இவர் யோசித்து செய்தது இவருக்கே உரியது. அது இவருடைய தனிப்பெரும் சாதனை. அது ஒன்று.
ஆ
ஒரு ஆட்சி நம்ம கொண்டு வருகின்றோம். அந்த கொண்டு வருகின்ற ஆட்சி நமக்கு இதை கூட செய்யலைன்னா அப்புறம் வேற என்னத்தான் செய்ய போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத்தனை பேர் ஏதோ ஏதோ பேசுனாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் நம்ம ஸ்டாலின் ஐயா வந்தாரு, அற்புதமா ரோடு போட்டாரு, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, வாய்க்கால் வெட்டினாரு, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, இந்த காய்ச்ச காலத்திலும் மின்வெட்டு இல்லை, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, எந்த காய்ச்ச காலத்திலும் குடிநீர் தட்டுப்பாடு கிடையாது, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, காவிரியில தண்ணியா பொங்கி ஊத்துது, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, விவசாயம் பாதிக்கப்படலை, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, வன்முறை எங்கேயுமே கிடையாது, ஸ்டாலின் ஐயா வந்தாரு, அவர் ஆட்சியை விமர்சிக்கலாம், யாரையும் கைது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு போதைப் பொருள் இருந்து மற்ற சட்ட ஒழுங்கு சீர்கேடு வரைக்கும் எதுவும் இல்லைங்க. ஒரு பெண் தனியாக இரவுல எங்க வேணாலும் போலாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஆட்சி ஒரு அமைதியான ஆட்சியாக, சட்ட ஒழுங்கு சீர்கேடுக்கு யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கின்ற ஒரு ஆட்சியாக இருக்குதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு போதைப் பொருளானது பள்ளிக்கு அருகாமையிலும் கோயிலுக்கு அருகாமையிலும் அதோட பொட்டி கடையிலும் கிடைப்பது போல பேசுறாங்க. அவரு என்னென்னலாம் சொல்ல மறந்துட்டான்னு உங்க எல்லாருக்குமே தெரிகிறதுங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க. சிலிண்டர் மீது நூறு ரூபாய் குறைப்போம்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்தால் நீட்டை ஒரே கையத்தில் நீக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நீட்டை நீக்கவும் இல்லை. ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் திமுக ஓட்டு போடுங்க என்று சொல்லிவிட்டு வீடு வீடா திமுக காரனா மாறி வாக்கு சேகரித்தாங்க. கடைசி வரைக்கும் பழைய ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்தவே இல்லை. இப்படி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சொல்ல மறந்த ஏகப்பட்ட கதைகள் இருக்கிறது. ஆனால் இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு, சொல்லி முடிக்கிறாருன்றதை கேளுங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.